Hi friends, welcome to JS vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கரை வச்சு ஈஸியாக எப்படி sarkkarai Pongal செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்து 4-5 நேரம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை குக்கருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பால் சேர்த்து ஒரு 5 விசில் வர்ற அளவுக்கு வேக விட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் 1 கப் பச்சரிசிக்கு 1.5 கப் வெல்லம் சேர்த்து அரை கப் தண்ணியும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், அரிசியும் பருப்பும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மசிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கிடுவோம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 2-3 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு பொன்னிறமாக வறுபட்டு இந்த ஸ்டேஜில் திராட்சையும் சேர்த்து நல்லா பபுள்ஸ் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், பபுள்ஸ் வந்தாச்சு. இப்போ நம்ம sarkkarai Pongal ரெடி பண்ணி வச்சுருக்கலாம், அதோட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ சுவையான sarkkarai Pongal குக்கரில் சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.